அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு today special video, lovers special video. காதல் உலகத்தில் வாழும் காதலர்களுக்கான காதல் வீடியோ இதோ உங்களுக்காக. என் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய புதனை இம்ப்ரெஸ் பண்ணணும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோ. இது ஜோதிடம் சம்பந்தமான வீடியோ கிடையாது. ஜோதிட சூட்சம ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கும் வீடியோ கிடையாது. ஜோதிட பாடம் வீடியோ கிடையாது. என்னை உங்களுக்கு ஜோசியக்காரனாக மட்டும்தான் தெரியும். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு காதல் கவிஞன் கார்த்திக் பாபுவாகவும், காதல் கவிதை கார்த்திக் பாபுவாகவும், காதல் காவிய எழுத்தாளர் காதல் புலவர் கார்த்திக் பாபுவாகவும் பார்க்க போறீங்க. இந்த வீடியோவின் தலைப்பு எனக்கு ரொம்ப முக்கியம் என்று நினைக்கிறவங்க இந்த வீடியோவை முழுசாக பார்க்கவும். இந்த வீடியோ தலைப்பு பிடிக்காதவங்க தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. இது முழுக்க முழுக்க காதல் சம்பந்தமான காதலர்கள் வீடியோ. காதல் திருமணத்திற்காக காதலர்கள் காத்திருக்கக்கூடிய காதல் வீடியோ. ஆசை வைக்கிறது ரொம்ப சுலபம், அதை அடைய நினைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஒரு பூ பூக்கணும்னா கூட அதற்கு சில நாட்கள் தேவைப்படும். காதல் என்பது வினாடியில் தோன்றி நிமிஷத்தில் மறைவதல்ல. ஆயுள் முழுவதும் மூச்சு காற்று போல சுவாசிக்கிட்டே இருக்கணும். உண்மையான காதல் எந்த சூழ்நிலையும் தோற்று போகக்கூடாது. காதல் தோல்வி இந்த உலகத்தில் எந்த காதலர்களுக்கும் வரக்கூடாது என்று நினைக்கிறவன் நான். பெண்கள் மனசு பூ போல பார்க்கணும்.
பெண்களுக்கு ஏன் பூ பிடிக்கும் தெரியுமா? பெண்கள் தலைக்கு வைக்கும் பூ அது அழகுக்கு மட்டும் அல்ல, அவங்க ஆசைக்கும் சேர்த்து தான் வைக்கிறாங்க. அம்மாவுக்கு புள்ள பூ வாங்கிட்டு போனால் பாசமாக நினைப்பாங்க. தங்கச்சிக்கு அண்ணன் பூ வாங்கிட்டு போனால் பெருமையாக நினைப்பாங்க. மனைவிக்கு புருஷன் பூ வாங்கிட்டு போனால் காலமெல்லாம் உங்களை மட்டுமே மனசில் சந்தோஷமாக நினச்சிப்பாங்க. காதலிக்கு காதலன் பூ வாங்கிட்டு போனால் இதய மலர், காதல் மலர், குடும்ப மலராக மாறி குடும்பம் ஒரு கதம்பமாக மாறும். கோயிலில் இருக்கின்ற பெண் தெய்வத்துக்காக பூ வாங்கும்போது வீட்டில் இருக்கின்ற பெண் தெய்வத்திற்காகவும் சேர்த்து பூ வாங்கணும். பெண்களை மதிக்கக்கூடிய அனைத்து ஆண்களுக்கும் அனைத்து பெண் தெய்வத்தின் ஆசீர்வாதம் உண்டு. நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்த தாய்மார்கள் அனைவருமே நான் வணங்கக்கூடிய அனைத்து பெண் தெய்வத்திற்கு சமம். இறைவன் 9 நவகிரகத்தை தேர்ந்தெடுக்கலனா இந்த உலகத்தில் ஒரு ஜோசியர் கூட கிடையாது. இந்த விஷயத்தில் என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இறைவனுக்கே காதல் திருமணம் தேவைப்படுகிறது. அதனால தான் நவகிரகத்தின் காதல் தெய்வம் புதனை படைச்சார். உலகத்திற்கு காதல் தெய்வம் முருகன், அது எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? உலகத்திற்கு காதல் தெய்வம் முருகன், நவகிரகத்தின் காதல் தெய்வம் புதன். நவகிரகத்தின் காதல் தெய்வம் புதன் மட்டும் இல்லைன்னா இந்த உலகத்தில் யாருக்குமே காதல் திருமணம் நடக்காது. நவகிரகத்தின் காதல் தெய்வம் புதனுடைய சிஷ்யனா, புதன் கிழமையில பிறந்தவன், புதனுடைய எண் தேதியில பிறந்தவன். எனக்கு புதனுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகம் உண்டு. காதல் என்கின்ற வாழ்க்கை பரீட்சையில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்க்கணும். இந்த உலகத்தில் என்னை தவிர காதலை பற்றி உயர்வாக பேசுவதற்கு யாரும் கிடையாது. இந்த விஷயத்தில் நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. ஃபஸ்ட்டு நான் இதை உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். என் மனசில் இருக்கிறது இப்போது சொல்கிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் எனக்கு மறுபடியும் கிடைக்குமா என்று தெரியாது. அதனால் நான் சொல்ல வந்த விஷயத்தை உங்ககிட்ட எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்ல போகிறேன். உங்கள் மனசு நீங்கள் கொஞ்சம் தைரியப்படுத்திக்கோங்க. சரியான நேரத்தில் சரியான முடிவு, சரியாக சிந்திச்சு சரியான நபரை சரியான இடத்துல சந்திக்க வச்சு சரியான வாழ்க்கை கனவு அமைவதற்கு முன் காதலர்கள் சொல்லும் வார்த்தை தான் I love you.
இன்னொரு வாட்டி சொல்லவா? I love you. இந்த உலகத்தில் காதலுக்கு ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. அவங்களுக்கு தேவையான ஒரே மதம் பெத்தவங்களுடைய சம்மதம். பெத்தவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் வாழ்க்கையில் நல்லது நடப்பது ரொம்ப கஷ்டம். காதல் ஜோடிகளுக்கு பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். விஞ்ஞானியும் அறிவாளியும் இந்த உலகம் லேட்டாக தான் புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி தான் காதலையும் காதலர்களையும் பெத்தவங்க லேட்டாக தான் புரிஞ்சுப்பாங்க. அது வரைக்கும் காதலர்கள் காதல் திருமணத்திற்காக பொறுமையாகவும் அமைதியாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் இருக்கணும். காத்திருந்த கண்கள் பெத்தவங்க சம்மதத்திற்காக காத்திருப்பது நல்லது. எனக்கு எந்த நல்ல விஷயம் நடந்தாலும் அது பெரியவங்க சம்மதத்துடனும் ஆசீர்வாதத்துடன் தான் நடக்கணும். உங்க காதல் திருமண விஷயத்தையும் சேர்த்து தான் சொல்றேன். எனக்கு அன்பு பெருசல்ல, அந்தஸ்து தான் பெருசு. ஆசை பெருசல்ல, கௌரவம் தான் பெருசு. பாசம் பெருசல்ல, பணம் தான் பெருசு. பணக்கார குடும்பம், கோடீஸ்வரன் வாரிசு, லட்சாதிபதி முகம், பரம்பரை சொத்து உள்ள நபரைத்தான் நான் காதலிப்பேன். அந்தஸ்து, கௌரவம், பணம், நகை, சொத்து, வெளிநாடு பயணம், இதை அடைவது தான் என்னுடைய வாழ்க்கையில் முதல் லட்சியம் என்று நினைக்கிறவங்கள தயவு செய்து இவங்களை காதலிக்காதீங்க. அட உண்மையாக தாங்க சொல்கிறேன். இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் தயவு செய்து காதலிக்காதீங்க. அது காதல் என்ற பெயரில் காதலுக்கு செய்கின்ற நம்பிக்கை துரோகம். இதை எதிர்பார்த்து வருவது உண்மையான காதல் அல்ல. அப்படிப்பட்ட நபரை காதல் திருமணம் செய்து கொண்டால் ஆயுள் தண்டனை கைதியை விட மிக பெரிய வாழ்க்கை தண்டனை கிடைக்கும். அது அனுபவிச்சவங்களுக்கு தான் அந்த வலி வேதனை புரியும். எந்த சூழ்நிலையில எப்படி ஏற்படுவது என்று சொல்ல முடியாத ஒரு புது அனுபவம் தான் காதல். இரண்டு மனசு ஒன்று சேரும்போது தான் காதல் பிறக்கிறது. அது காதல் சுதந்திர பறவையாக மாறுகிறது. உன் கண்கள் என்னை காதலிக்கக்கூடிய காதல் மின்சாரம். உன் கண்கள் அன்பு என்கின்ற காந்தக சக்தி அதில் அடங்கியிருக்கு. அது எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் கண்கள் என்கிட்ட பொய் சொல்லாது. அன்பு என்பது எதையும் எதிர்பார்க்கறதல்ல, பிறருக்காக விட்டு கொடுக்கக்கூடிய தியாகம் அது. மற்றவங்க சந்தோஷத்தில் என்னுடைய பங்கு அதில் இருக்கு என்று சொல்லி மனசுல சந்தோஷப்படக்கூடிய விஷயம் அது. வலது கண்ணோ இடது கண்ணோ ஒற்றுமையாக இருக்கின்றனால தான் இந்த உலகத்தை நம்ம சந்தோஷமா பார்க்க முடிகிறது. அதே மாதிரி தான் காதலனும் காதலியும் ஒற்றுமையாக இருந்தால்தான் காதல் உலகத்தை ரொம்ப சந்தோஷமாக பார்க்க முடியும்.
மனசுல ஏற்பட்ட காதல் அது உண்மையானது, நியாயமானது, புனிதமானது. அது உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்க தான் ப்ரூஃப் பண்ணணும். இன்றைய காதலர்கள் நாளைய தம்பதிகள். உண்மையான காதல் உலகத்திற்கு தேவை. காதலையும் காதலர்களையும் வாழ்த்துபவர்களுக்கு மட்டும்தான் உண்மையான காதல் வரலாறு தெரியும். காதலர்களுக்கு பேச்சு திறமை மட்டும் இருந்தால் பத்தாது, வாழ்க்கையில சாதிக்கக்கூடிய திறமையும் கண்டிப்பாக இருக்கணும். மனுஷனுடைய மனசு பாருங்க, அவன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணத்தை பாருங்க. பிடிச்சிருந்தா பழகுங்க, பிடிக்கலையா விட்டுடுங்க. உங்க மனசு போட்டு குழப்பிக்காதீங்க. மனசுக்கு பிடிச்சவங்களோட வாழ நினைப்பது தப்பு இல்லை. மனசுக்குள்ள இருக்கின்ற இதயத்துல இருந்து இன்பத்துல ஆரம்பிக்கக்கூடிய பெயர் தான் காதல். அது என்றென்றும் காதலாக இருந்து சுகமான காதலாக மாறும். காதலர்களுக்கு காதல் வலி உண்டு. அந்த வலிக்கு மருந்து தான் காதல் திருமணம். கடவுள் எழுதின தீர்ப்பு மனுஷனால மாற்ற முடியாது. நல்ல உள்ளத்திற்கு இடம் கொடுக்கிறது தான் உண்மையான காதல். அது தெய்வீகமான காதல். மனசுக்கு பிடிச்சவங்களோட பேசும்போது தான் இந்த இரண்டு மனசும் இயற்கையோடு ரசிக்க தோணும். மனசு மனசும் பேசும்போது சத்தம் கேட்காது. அதுதான் காதலருக்கு முதல் காதல் தரிசனம். காதலனுடைய அதிர்ஷ்ட தேவதை காதலி தாங்க. மனசு விட்டு பேச வேண்டிய விஷயத்த ஒளிவு மறைவில்லாமல் பேச வைப்பதுதான் உண்மையான காதல். காதலர்கள் காதல் கவிதை போட்டியில் முதல் பரிசு வாங்கணும். அதுதான் காதலுக்கு அழகு. மனசுக்குள்ள ரொம்ப ஆசையாகவும் சந்தோஷமாகவும் சுமக்கக்கூடிய விஷயம்தான் காதல். காதலிக்கக்கூடிய நபர் நமக்கு தெரிஞ்ச நபராக இருப்பதை விட நம்ம மனசுக்கு பிடிச்ச நபராக இருப்பது தான் ரொம்ப முக்கியம். மனசு மனசு சேரும்போது தான் காதல் பிறக்கிறது. காதல் என்பது ஒரு மனசுல பூத்து மற்றொரு மனசுல வாசனை வீசக்கூடிய தெய்வீக பூ. அந்த பூ எந்த பூக்கடையிலும் கிடைக்காது. அது இறைவன் தேர்ந்தெடுத்த காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய காதலர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பூக்கள் ஒன்று சேரும்போது அது மாலையாக மாறும். அந்த மாலை அனைத்து காதலர்களுக்கும் கல்யாண மாலையாக மாறணும். அதுதான் என்னுடைய ஆசை. மனசுக்குள்ள இருக்கின்ற திறமையும் மனசுக்குள்ள இருக்கின்ற ஆசையும் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சா அது நம்ம மனசாட்சிக்கே பிடிக்காது. நம்ம மனசாட்சிக்கே நம்மளை பிடிக்கலன்னா அடுத்தவங்க மனசை நம்ம சுலபமாக இடம் பிடிக்க முடியாது.
நம்ம மனசு நம்ம தான் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். தன்னுடைய மனசுக்கு பிடிச்சவங்க யாரையும் அவமானப்படுத்தக்கூடாது, துன்பப்படுத்தவும் கூடாது. அது நமக்கு தான் விரைவில் அவமானமும் துன்பமும் வந்து சேரும். நம்ம மனசுக்கு பிடிச்சவங்களை பற்றி உயர்வாக பேசும்போது தான் அவங்க நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் என்று புரிஞ்சு கொள்ள முடியும். காதல் உலகத்தில் பிறந்த என் கனவு கன்னி நீ. காதல் கோட்டையில் இருக்கும் இந்த காதல் மன்னனுக்காக பிறந்த காதல் இளவரசி நீ. நீ என் மனசுக்குள் வந்த பிறகுதான் நான் காதல் கவிஞனானேன். கபலமில்லாத என் மனசு, இந்த கன்னி பெண் பேச்சு கேட்கும் என் வயசு, காதல் கவிதை ஒவ்வொன்று ரொம்ப புதுசு, என் கற்பனையோ மிக சிறுசு, அதன் அர்த்தங்கள் ரொம்ப பெருசு. என் இதயத்தில் காதல் தீபம் ஏற்றிய காதல் தேவதை நீ. என் இதயத்தில் தேன் ஊற்றிய தேன் கிண்ணம் நீ. என் இதயத்தோடு பேச துடிக்கும் இதய தாமரை நீ. என் இதயத்தை பாதுகாக்கும் காதல் கவசம் நீ. என் இதயத்தோடு விளையாடும் காதல் ஜோடி நீ. என் இதயத்தை உன் இதயமாக மாற்றிய காதல் கவிதை நீ. என் இதய கோயிலில் பாடிச் சென்ற மௌன ராகம் நீ. என் இதயத்தை நேசித்த முதல் காதலி நீ. உன் காதலனாக தேர்ந்தெடுத்த என் இதய கனி நீ. என் இதயத்தில் மலர் வாசனை வீசும் ரோஜாவனம் நீ. இந்த புன்னகை மன்னனுக்காக பிறந்த புன்னகை பூ நீ. பூவே உனக்காக இந்த பூமகள் ஊர்வலமாக வந்த புது வசந்தம் எனக்காக. உன்னை சந்திக்கும் ஒவ்வொரு நாளும் அது எனக்கு காதலர்கள் தினம். கண்ணெதிரே தோன்றி என் கண்ணுக்குள் நிலவாகி கண்ணோடு காண்பதெல்லாம் என் கண்ணுக்கு சொந்தமாகி கனவோடு சொந்தமாகி உன் காதலனாக என்னை ஏற்றுக்கொண்ட என் உயிர் காதலியே, காலமெல்லாம் நம் காதல் வாழ்க. நீ என் காதல் மின்சாரம். நம்ம திருமணத்துக்கு அப்புறம் நீ தான் என் காதல் சம்சாரம். பூக்களோடு மலருவாள், புன்னகையோடு பேசுவாள், பூந்தோட்டமாய் என் இதயத்தில் இருப்பாள். புத்தாண்டில் தன் காதலை சொல்லி புதிய உலகத்தில் என்னை பிறக்க வைத்த தேவதை நீ. உன் கால் கொலுசு சத்தத்தை விட உன் சிரிப்பு சத்தம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன் மனசுக்குள் இருக்கும் இதயத்தில் இருந்து உன் மனசுக்குள் இதயத்தில் விழுந்த காதல் வாலிபன் நான். அன்பு கலந்த வார்த்தைகளால் வர்ணிக்கக்கூடிய விஷயம் அது காதலை மட்டும்தான் உண்டு. காதலிக்கிறது கல்யாணத்துக்காக, வரதட்சணைக்காக கிடையாது.
உன் கண்கள் மூலமாகத்தான் என் கனவுகள் காணுகிறேன். அது என் கண்களுக்கு நிலவாக தெரிகிறது. நீ என் வாழ்க்கையில கிடைச்ச புது நிலவு. நிலவே முகம் காட்டு. உன் முகம் எனக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆசை முகம். நம் காதல் திருநாளை உலக மக்களோடு சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு புனிதமான நாள்தான் காதலர்கள் தினம். காதல் செடியில் பூத்த நம் இருவருமே இரு காதல் மலர்கள். தியேட்டரில் டிக்கெட் வாங்காம தூக்கத்தில் படுத்துக்கிட்டே படம் பார்க்கறது தான் கனவு. கனவு என்பது தூக்கத்தில் வருவதில்லை. நீ நினைப்பது நடக்காது வரை உன்னை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு. காதலருக்கு மட்டும்தான் காதல் கனவுகள் அதிகம் வரும். காதல் கனவுகள் கண்ட நாள் முதல் காதலுக்கு வயசு ஏறும். என் கனவில் கிடைத்த காதல் பிரசாதம் உன் காதல் முத்தம். சொல்லாத காதல் சொர்க்கத்தில் சேராது, சொன்ன காதல் இதயத்துக்குள் சேரும். காதல் கனவுகள் அது இறைவன் கொடுத்த காதல் பரிசில் ஒன்று. இங்கிலாந்துல இருந்து இந்தியா வரைக்கும் காதலை பற்றி தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. ஒருத்தருடைய அன்பு இன்னொருத்தருக்கு புரிஞ்சு கொள்வதற்கு டைம் ஆகும். புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பு மிஸ் பண்ண மாட்டாங்க. காதல் தேசத்தில் பிறந்த காதல் பறவைக்கு மட்டும்தான் காதல் முகவரி தெரியும். அதனால தான் காதலர்கள் லவ் லெட்டர் மூலமாக காதலை ஆரம்பிக்கிறாங்க. லவ் லெட்டரில் அன்பு மலையும் ஆசை முத்தமும் காதல் கவிதையும் சேர்த்து அனுப்புகிறாங்க. உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய காதலருக்கு மட்டும்தான் காதலுடைய அருமை ரொம்ப அழகாக தெரியும். காதலர்கள் சேர்த்து வைத்து கொள்ளும் காதலர்களுடைய அன்பளிப்பு அனைத்தும் காதல் பொக்கிஷம். காதலிக்கக்கூடிய பாக்கியம் காதலர்களுக்கு மட்டும்தான் உண்டு. காதல் நம்பிக்கை கடவுள் நம்பிக்கையை விட பலம் அதிகம். அது காதலிக்கக்கூடிய காதலர்களுக்கு மட்டும்தான் புரியும். காதலிக்கணும் என்பது காதலர்களுக்கு இறைவன் கொடுத்த காதல் வரம். போன ஜென்மத்தில் காதலர்களுக்கு உதவி செய்தால் இந்த ஜென்மத்தில் காதல் திருமணம் நடக்கும். அதுக்கு போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும். எல்லாமே நம்ம மனசுக்கு ரொம்ப திருப்தியாக நடந்தால் அதுதான் உண்மையான அதிர்ஷ்டம். Okay, good, thank you. Ding ding.